நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். فداك الوالدين يا رسول الله، فداك أهلنا يا رسول الله، فداك قلبنا يا نبي الله، فداك روحنا يا شفيع الله. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலமெங்கும் ஒளி தெளித்த யா ரசூலல்லாஹ், நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். ஃபிதாக வாலிதை யா ரசூலல்லாஹ், ஃபிதாக அஹ்லுனா யா ஹபீபல்லாஹ், ஃபிதாக கல்புனா யா நபியல்லாஹ், ஃபிதாக ரூஹுனா யா ஷஃபியல்லாஹ். மதினா நகர்க்கொரு நாள் நான் வருவேன், மன்னவர் பூவடி கண்ணால் தொடுவேன், நபியனும் அருட்கடலில் நான் விழுவேன், நபியே கதி என்றங்கு நான் அழுவேன். எந்தன் மீது உங்கள் பார்வைப்பட்ட நேரமே, எந்தன் மீது உங்கள் பார்வைப்பட்ட நேரமே, பிரிந்திடாமல் பிரிய வேண்டும் இந்த ரூஹுமே, பிரிந்திடாமல் பிரிய வேண்டும் இந்த ரூஹுமே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலமெங்கும் ஒளி தெளிந்த யா ரசூலல்லாஹ், நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ்.
காணும் வரையில் கண்கள் தூங்காது, காதலில் எந்த நெஞ்சம் ஏங்காது. வானில்லாமல் நிலம் வாழாது, வாடல் தொடர உள்ளம் தாங்காது. ஒளியை தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன், ஒளியை தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன். உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன், உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலம் எங்கும் ஒளி தெளிந்த யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். ஃபிதாக்கல் வாலிதைன் யா ரசூலல்லாஹ், ஃபிதாக அஹ்லுனா யா ஹபீபல்லாஹ், ஃபிதாக கல்புனா யா நபியல்லாஹ், ஃபிதாக ரூஹுனா யா ஷஃபீஅல்லாஹ். உலகில் வாழ வந்த உயிர்கள் யாவும் உம்மி ரசூலே உங்கள் புகழ் பாடும். அருளாய் வந்திலங்கும் மறை மூலம் அல்லாஹு போற்றும் மனித அனுகூலம். இரண்டு வாழ்வின் பொருளை சொன்ன இதய தீபமே, இரண்டு வாழ்வின் பொருளை சொன்ன இதய தீபமே, இறுதி தூதராக வந்த இறையின் ஞானமே, இறுதி தூதராக வந்த இறையின் ஞானமே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலம் எங்கும் ஒளி தெளிந்த யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். ஃபிதாக வாலிதைன் யா ரசூலல்லாஹ், ஃபிதாக அஹ்லுனா யா ஹபீபல்லாஹ், ஃபிதாக கல்புனா யா நபியல்லாஹ், ஃபிதாக ரூஹுனா யா ஷஃபீஅல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.